இன்றைக்கி நம்ம பார்க்க போகிற ராசி kanni ராசி. kanni ராசி நேயர்களுக்கு இந்த ஆடி மாதம் எப்படி இருக்குன்னு பார்த்துடலாம். kanni ராசிக்கு பாருங்கள், உங்கள் ராசிக்கு வந்து ஆறாம் இடத்துல ராகு கும்பராசியில் இருக்காங்க. ராசிக்கு ஏழாம் இடத்துல சனி மீன ராசியில் சஞ்சரிச்சிருக்காங்க. ராசிக்கு ஒன்பதாம் இடமான பாகிஸ்தானத்தில் சுக்கிரன் ரிஷபராசியில் இருக்காங்க. பத்தாம் இடத்துல குரு மிதுன ராசியில் இருக்காங்க. பதினொன்றாம் இடமான லாபஸ்தானத்தில் சூரியனும் புதனும் கடக ராசியில் சஞ்சரிச்சிருக்காங்க. பன்னெண்டாம் இடமான விரைஸ்தானத்தில் செவ்வாயும் கேதுவும் சிம்ம ராசியில் இருக்காங்க. இதுதான் ஆடி மாதம் ஒன்றாம் தேதிக்கு உண்டான கிரக நிலைகள். ஆடி மாதம் பத்தாம் தேதி சுக்கிரனோட பயிற்சி நடக்கும். ஆடி மாதம் வந்து பார்த்திங்கன்னா பன்னெண்டாம் தேதி செவ்வாயோட பயிற்சி நடக்கும். எப்படி இருக்குன்னு பார்த்துடலாம். இந்த மாதம் உங்கள் ராசிநாதன் பதினொன்றாம் இடத்துல லாபஸ்தானத்தில் இருக்காருங்க. லாபஸ்தானத்தில் ராசிநாதன் இருக்கிறது ஒரு நல்ல ஒரு அமைப்பு. ஏன்னா பதினொன்றுங்கிறது வந்து லாபம். அப்போது ஆசைப்பட்டதை நிறைவேறது எல்லாமே இது பதினொன்றாம் இடம் தான். அபிலாசை நிறைவேறதுன்னு சொல்லுவாங்க. இப்போ லாபத்தை நோக்கி நீங்கள் போக போகிறீங்கன்னு அர்த்தம். லாபம் கிடைக்க போகுதுன்னு உங்களுக்கு, லாபம் உங்களுக்கு கிடைக்க போகுதுன்னு அர்த்தம். பணத்தை சம்பாதிக்க போகிறீங்கன்னு அர்த்தம். பல வகையில் உங்களுக்கு நல்ல லாபங்கள் கிடைக்கும். உங்களுக்கு நிறைய விஷயங்களில் இந்த மாதம் உங்களுக்கு லாபம் கிடைக்க போகுது, பணம் வரப்போகுது, நிறைய நல்ல விஷயங்கள், அதிர்ஷ்டம் கிடைக்க போகுதுன்னு சொல்லிடலாம். ராசிநாதன் பொதுவாக வந்து கெடக்கூடாதுங்க. ராசிநாதன் கெட்டு போயிட்டாலே மனம் கெட்டு போகும், உள்ளம் கெட்டு போகும், மனசில் ஒரு தெளிவு இருக்காது, உடல் ஆரோக்கியம் கெட்டு போகும், தெளிய தெளிவு ஸ்டடியாக சிந்திக்க முடியாது. ஆனால் இந்த மாதம் ராசிநாதன் நல்ல ஒரு அமைப்பில் இருக்கிறனால எதையும் சமாளிக்கக்கூடிய மாதமாக இருக்கும். எல்லா விஷயத்திலும் நல்ல விஷயம், நல்ல நிறைய விஷயங்கள்ல உங்களுக்கு நிறைய இதில் உங்களுக்கு நல்ல விஷயங்கள் உங்கள் வாழ்க்கையில் நடக்கும், பயன்படுத்திக்கோங்க. சரிங்களா? ராசிக்கு ஆறாம் இடத்துல ராகு கும்பராசியில் இருக்காங்க. ராசிக்கு ஆறாம் இடத்துல ராகு கும்பராசியில் இருக்கிற நல்ல ஒரு அமைப்பு. சரிங்களா? ஏன்னா வந்து பார்த்திங்கன்னா எதிரி குறிக்கிற இடம் இந்த ஆறாம் இடம் தான். அப்போ அந்த ஆறாம் இடத்துல ராகு இருக்கிறனால எதிர்ப்புகள் இல்லாத தன்மை, எதிரி இல்லாத விஷயங்கள், எதிர்ப்புகள் இருக்காது, எதிரிகள் உங்களுக்கு இருக்க மாட்டாங்க. கடன் எதாக இருந்தால் கூட கடனை கொஞ்சம் கொஞ்சமாக அடைக்கக்கூடிய வாய்ப்பு உருவாகும். கோர்ட்டு கேஸ் பிரச்சனை எதாக இருந்துச்சுன்னா கூட அதை கூட உங்களுக்கு இந்த மாதம் நிவர்த்தியாக போகுது. முக்கியமாக சொல்லப்போனால் பகை பகை உங்களுக்கு இருக்காது, கடன் தொல்லை இருக்காது. கடன் இருந்துச்சுன்னா கூட கொஞ்சம் கொஞ்சமாக அடைக்கக்கூடிய வாய்ப்புகள் இந்த மாதம் உருவாக போகுது. சரிங்களா? ஏழாம் இடத்துல சனி இருக்காருங்க. நண்பர்கள் விஷயத்தை கொஞ்சம் கவனமாக இருங்க. கணவன் மனைவி உடல் ஆரோக்கியத்தில் சில பிரச்சனை வரும், மனக்கசப்பு வரும். திருமண வாழ்க்கையில் கொஞ்சம் கேர்ஃபுல்லாக கவனமாக இருக்கணும். நண்பர்கள் விஷயத்தில் கொஞ்சம் கவனமாக இருக்கணும். மற்றபடி லவ் பண்ணிகிட்டு இருக்கவங்களுக்கு இந்த மாதம் காதல் திருமணம் நிறைவேறக்கூடிய ஒரு நல்ல ஒரு அமைப்பு உங்களுக்கு நிச்சயமாக இருக்கும். உங்களுக்கு வேலை இல்லாமல் இருக்கவங்களுக்கு இந்த மாதம் நல்ல வேலை கிடைச்சிடும். வேலையில் ப்ரொமோஷன் கிடைக்கிறது, பதவி உயர்வு கிடைக்கிறது, சேலரி இன்க்ரிமெண்ட், இதெல்லாம் லாபம் தான் உங்களுக்கு. இதெல்லாம் அதிர்ஷ்டம் தான். சேலரி இன்க்ரிமெண்ட் கிடைக்கிறது, இந்த மாதிரி விஷயங்கள்லாம் உங்கள் வாழ்க்கையில் கண்டிப்பாக நடக்கும். வாகனம் வாங்கக்கூடிய அத்தனை அமைப்பு இந்த மாதம் இருக்குது. வீடு வாகனம் வாங்குறது, நிலம் வாங்குறது. ஏன்னா குரு நாலாம் இடத்தை பார்க்குறார். சுக்கிரனும் நல்லா இருக்கார். சுக்கிரனும் வந்து பார்த்திங்கன்னா ஒம்போதில் இருக்கார். பத்தாம் இடத்து பத்தாம் தேதி வந்து பார்த்திங்கன்னா உங்களுக்கு நாலாம் இடத்தை பார்த்துருவார். அப்போ ஒம்பது பத்தாம் தேதிக்கு அப்புறமே ஒரு சில மாற்றங்கள், நல்ல விஷயங்கள் உங்கள் வாழ்க்கையில் நடக்கும். பெருசாக நம்ம நடக்கலைன்னா சின்ன சின்ன நல்ல விஷயங்களாச்சும் உங்கள் வாழ்க்கையில் நடக்கும். ஒரு வீடு வாங்குறீங்க, நிலம் வாங்குறீங்க, இல்லை டூ வீலர் மாற்றுறீங்க, ஃபோர் வீலர் மாற்றுறீங்க, இந்த மாதிரி ஏதோ ஒன்று நடக்கும் உங்களுக்கு. ஏதோ ஒரு நல்ல விஷயங்கள் நடந்துடும். முக்கியமாக சொல்லப்போனால் தொழில் பண்ணிகிட்டு இருக்கவங்களுக்கு, பிஸ்னஸ் பண்ணிகிட்டு இருக்கவங்களுக்கு இந்த மாதம் நல்லா இருக்குங்க. பத்தில் குரு இருக்கார். சுக்கிரன் உங்களுக்கு ரெண்டாம் அதிபதி பத்தாம் இடத்துக்கு போயிடுறார்.
அப்போ தொழில் பண்ணிகிட்டு இருக்கவங்களுக்கும் நல்ல ஒரு முன்னேற்றம், லாபம், வருமானம் கிடைக்கிறது, இதெல்லாமே உங்களுக்கு நல்ல விதமாக உங்களுக்கு நடந்துடும் உங்களுக்கு. சரிங்களா? சூரியன் பதினொன்றாம் இடத்துல இருக்காருங்க. பதினொன்றாம் அதிபதி பதினொன்றாம் இடத்துல இருக்கார். கண்டிப்பாக உங்களுக்கு லாபம் கிடைக்கிறது. இரண்டாம் திருமணத்துக்கான முயற்சி பண்ணுறது, இல்லை ஃபஸ்ட் மேரேஜுக்காக முயற்சி பண்ணிகிட்டு இருக்கவங்களுக்கு ஒரு நல்ல ஒரு அமைப்பாக இருக்கும் உங்களுக்கு. ஆடி மாதத்தில் கல்யாணம் பண்ண மாட்டாங்க, இருந்தாலும் வரன் தேடுங்க, தப்பு கிடையாது. வரன் நீங்கள் தேடலாம், ஒரு நல்ல வரன் உங்களுக்கு கண்டிப்பாக தேடி வந்துடும். மூத்த சகோதரர்கள் ஆதாயம், மூத்த சகோதரன் சகோதரி அண்ணனோ அக்காவோ இருந்தாங்கன்னா அவங்களுக்கு மூலமாக சில உதவி கிடைக்கும் உங்களுக்கு. அவங்களுக்கும் சில நல்ல விஷயங்கள் நடக்கிறது, அவங்களோட வாழ்க்கையில் நல்ல விஷயங்களை பார்க்கறது, இந்த மாதிரி அத்தனை அமைப்புமே இந்த மாதம் உங்களுக்கு கிடச்சிரும், உங்களுக்கு நடக்க போகுது. சரிங்களா? ஆடி மாதம் பன்னெண்டாம் தேதி செவ்வாய் உங்கள் ராசிக்கு வருவார். கொஞ்சம் பிடிவாத படுவீங்க, கோவப்படுவீங்க, டக்கு டக்குன்னு எடுத்தெறிஞ்சு பேசுகிற மாதிரி இருக்கும். கொஞ்சம் அவசரத்தனமாக அவசர கொடுக்கத்தனமாக சில விஷயங்களை பண்ணுவீங்க. அதனால் ஆடி மாதம் பன்னெண்டாம் தேதிக்கு அப்புறம் கொஞ்சம் கவனமாக இருங்க. அவசரப்படுவீங்க, ஹெல்த்தில் கொஞ்சம் கவனமாக இருங்க. அவசரப்படுவீங்க, அவசரத்தை கொஞ்சம் அவசரப்படுறது, படபடன்னு பண்ணுறது, எடுத்தமா கவுத்தமான்னு பண்ணுறது, இது மாதிரி விஷயங்கள்லாம் நடக்கும். ஆடி மாதம் பன்னெண்டாம் தேதியிலேருந்து கொஞ்சம் கவனமாக இருங்க எல்லா கன்னிராசிக்காரங்களும். சரிங்களா? சில விஷயங்கள்லாம் அவசரப்படுற மாதிரி வரும். ஏன்னா செவ்வாய்ங்கிறது வேகம். அப்போ அந்த வேகத்துக்கு உண்டான கிரகம் ராசிக்கு வரனால மனசு வந்து பார்த்திங்கன்னா படபடன்னு இருக்கும். அவசர அவசர புத்தி, ப அவசர புத்தின்னு சொல்கிறாங்க பார்த்திங்களா, படபடன்னு பேசுவாங்க, வேக வேகமாக நடந்துக்குவாங்க. இந்த மாதிரி விஷயங்கள்லாம் நடக்கும். கொஞ்சம் கவனமாக இருக்கணும். சரிங்களா? எதாக இருந்தாலும் யோசித்து சிந்திச்சு அவசரப்படாமல் சிந்திச்சு செயல்படுறது ரொம்ப ரொம்ப நல்லது. பணம் வரும் இந்த மாதம். வாகன யோகம் இருக்குது, வீடு வாகன யோகம் இருக்குது, வேலை இல்லாமல் இருக்கவங்களுக்கு வேலை கிடைக்கிறது, தொழிலில் டெவலப் பண்ணுறது, தொழிலே இல்லாமல் இருக்கவங்களுக்கு தொழில் ஆரம்பிக்கிறது, பணம் வராமல் இருக்கவங்களுக்கு பணம் வர்றது, கேட்ட இடத்துல உதவி கிடைக்கிறது, கேட்ட இடத்துல கடன் கிடைக்கிறது, கடனை கொஞ்சம் கொஞ்சமாக பெரிய கடன் இருக்கவங்க கொஞ்சம் கொஞ்சமாக கடன் அடைக்கிறது, இந்த மாதிரி விஷயங்கள்லாம் நல்ல விஷயங்கள் உங்கள் வாழ்க்கையில் கண்டிப்பாக இந்த ஆடி மாதம் நடக்கும். கன்னிராசிக்காரங்களுக்கு இந்த மாதம் ஒரு பொற்காலம்னு சொல்லிடலாம். சரிங்களா? பன்னெண்டாம் தேதிக்கு அப்புறம் கொஞ்சம் அவசரப்படுவீங்க, கொஞ்சம் அதில் மட்டும் கொஞ்சம் கவனமாக இருங்க. மற்றபடி திருமணம் சம்மந்தப்பட்ட விஷயங்கள் இதெல்லாமே உங்களுக்கு சாதகமாக இருக்குது. கூட்டு தொழில் பண்ணிகிட்டு இருக்கவங்க கொஞ்சம் யோசிச்சு முடிவெடுங்க, அவசரப்பட வேண்டாம். ஏழில் சனி இருந்தால் கொஞ்சம் மனக்கசப்பு கொடுப்பாங்க, கொடுக்கும். ஏன்னா அதுக்கு பேர் கண்டக சனின்னு சொல்லுவாங்க. இரவு நேர பிரயாணங்களை முக்கியமாக கொஞ்சம் கவனமாக இருக்கணும். ஏன்னா கொஞ்சம் மனக்குழப்பத்தை வந்து கொடுத்துட்டு போயிடும். சரிங்களா? ட்ராவலிங்கில் கொஞ்சம் கேர்ஃபுல்லாக இருக்கணும். ஏன்னா ராசி சனி பார்க்குறதுனால கொஞ்சம் குழப்பம் இருக்கும். ஆனால் ராசிநாதன் நல்லா இருக்கிறதுனால எதையும் தாங்கி தாங்கி சமாளிக்கக்கூடிய ஒரு ஒரு தரமான ஒரு மாதமாக இந்த ஆடி மாதம் இருக்குது. ஏன்னா புதனும் கெட்டு போய் உங்களுக்கு ராசியும் கெட்டு போச்சுன்னா தான் குழப்பத்தில் இருப்பீங்க, இருட்டுக்குள்ளே போய் மாட்டிக்குவீங்க. உங்கள் மேலே ஒரு இருட்டு படுது, இருந்தாலும் ராசிநாதன் நல்லா இருக்கிறதுனால பிரச்சனை இருந்தால் கூட எதையும் சமாளித்து ஜெயிச்சு பணத்தை பார்க்க போகிறீங்க, குடும்பத்தை காப்பாற்ற போகிறீங்க, வேலை இல்லாமல் இருக்கவங்களுக்கு வேலை கிடைக்க போகுது, தொழிலை முன்னேற்றம் பண்ணுறது, தொழிலை பெருசுப்படுத்துறது, தொழில் ஆரம்பிக்கிறது, இந்த மாதிரி அத்தனை அமைப்பும் இந்த மாதம் உங்களுக்கு நிச்சயமாக இருக்குங்க. பயன்படுத்திக்கங்க. உன்னதமான ஒரு தரமான மாதம் சொல்லலாம் இந்த ஆடி மாதம். கன்னிராசிக்காரங்களுக்கு ஒரு நல்ல ஒரு மாதமாக உங்களுக்கு நிச்சயமாக இருக்கும். சரிங்களா? உங்கள் பிறப்பு ஜாதகம் தனிப்பட்ட ஜாதகத்தில் என்ன தசாபுத்தி போகுதுன்னு பாருங்கள், ரொம்ப முக்கியம். கோச்சார பலன் பதினஞ்சுலேருந்து இருபது சதவீதம் பேசும். உங்கள் தனிப்பட்ட ஜாதகத்தில் என்ன தசாபுத்தி போகுது, அதுக்கு தகுந்த மாதிரி தான் சில விஷயங்கள் நடக்கும். என்ன நட்சத்திர பாதத்தில் பிறந்திருக்கீங்க, உங்கள் வயசு என்னன்னு பாருங்கள், ரொம்ப முக்கியம். சரிங்களா? பொதுவாக வந்து பார்க்கும்போது ஆடி மாதம் ஜென்ரலாக பார்க்கும்போது பொது பலனாக பார்க்கும்போது இந்த மாத பலன் ஆடி மாதம் கன்னிராசிக்காரங்களுக்கு ஒரு சாதகமான ஒரு அமைப்பாக இருக்கும். குழப்பங்கள் சின்ன சின்ன குழப்பம் இருந்தாலும் அதை சமாளிச்சிருவீங்க, ராசிநாதன் நல்லா இருக்கிறதுனால. அதனால் பெருசாக பயப்பட வேண்டாம், பெரிய கஷ்டங்கள்லாம் வந்துடாது.
மீண்டும் அடுத்த பதிவில் சந்திக்கும் வரை உங்களிடமிருந்து விடைபெறுவது உங்கள் ஜோதிடர் தமிழரசன். இந்த சேனல் பிடிச்சிருந்தா உங்கள் நண்பருக்கு உறவினருக்கும் ஷேர் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், பெல் பட்டனை கிளிக் பண்ணிக்கோங்க. ஆளுங்கிற ஆப்ஷன் இருக்கும், அதையும் செலக்ட் பண்ணிக்கோங்க. அப்போ தான் நாங்கள் போடுற பதிவுகள் எல்லாமே உங்களை வந்து சேரும். இப்போ நம்ம பார்த்தது எல்லாமே பார்த்திங்கன்னா பொதுவான பலன், அதாவது ஆடி மாத ராசி பலன் நம்ம பார்த்துருக்கோம். இது வந்து கோச்சார கிரக நிலைகள், வாழ்மண்டலத்தில் இப்போ நகரக்கூடிய கிரக நிலைகளை வச்சு நம்ம கால்குலேட் பண்ணி நம்ம பார்த்தோம். சரிங்களா? ஆனால் உங்கள் ஜாதகம், பிறப்பு ஜாதகம் ஒன்று இருக்குங்க. பிறப்பு ஜாதகத்தில் நீ என்ன ராசி, என்ன நட்சத்திரம், என்ன நட்சத்திர பாதம், ஒன்றாம் பாதமாக, ரெண்டாம் பாதமாக, மூணாம் பாதமாக, நாலாம் பாதத்தில் பிறந்திருக்கீங்களா, அதுதான் ரொம்ப முக்கியம். சரிங்களா? கோச்சார பலன்கிறது ஜென்ரலாக பார்க்குறது. பொதுவாக ஒரு ராசிக்கு பார்க்குறேன்னா அது ஜென்ரலாக ஒரு ராசிக்கு பார்க்குறதுங்க, இப்படி இருக்கும் இப்படி இருக்காது நம்ம பார்க்குறது. பிறப்பு ஜாதகங்கிறது தனிப்பட்ட தனி மனிதனுடைய விஷயம். சரிங்களா? தனிப்பட்ட மனுஷனோட இதில் தான் ஜாதகத்தில் தெரியும் அவங்களுக்கு என்ன நடந்துட்டு இருக்கு, அவங்களுக்கு பாசிட்டிவாக நெகட்டிவாக துல்லியமாக தெரிஞ்சுக்க முடியும். கோச்சார பலன் ஜென்ரலாக பார்க்குறது. துல்லியமாக அக்யூரேட்டாக தெரிஞ்சுக்கணுன்னா உங்கள் பிறப்பு ஜாதகத்தை பார்த்தா தான் தெரியும் என்ன தசாபுத்தி, என்ன கிரகங்கள் உங்களை இயக்கிட்டு இருக்கு, உங்களுக்கு சாதகமான தசாபுத்தியா, உங்களுக்கு பாதகமான கிரகத்தோட தசாபுத்தியா, இதெல்லாம் பார்த்தா தான் துல்லியமாக சொல்ல முடியும். சரிங்களா? கோச்சார பலன் பதினஞ்சுலேருந்து இருபது சதவீதம் தான் பேசும். உங்கள் தனிப்பட்ட ஜாதகம் தான் எண்பதுலேருந்து எண்பத்தஞ்சு சதவீதம். அப்போ மெஜாரிட்டி அதை தான் பேசுது பாருங்கள். அப்போ ரெண்டு மேட்ச் பண்ணி பார்த்தா தான் நூறு சதவீதம் துல்லியமாக தெரிஞ்சுக்க முடியும். ஒரு மனுஷன் எதுக்காக பிறந்திருக்கான், என்ன அனுபவிக்க பிறந்திருக்கான், என்ன கர்மா, நல்ல கர்மா அனுபவிக்க பிறந்திருக்கானா, கெட்ட கர்மா அனுபவிக்க பிறந்திருக்கானா, இந்த பிறவில என்னென்ன நடக்கும், என்னென்ன காலகட்டங்கள், என்னென்ன வயசில் என்னென்ன நடக்கும், இது ஜாதகத்தை வச்சு பார்த்தா தான் நம்ம துல்லியமாக அக்யூரேட்டாக சொல்ல முடியும். உங்கள் பிறப்பு ஜாதகம் பாருங்கள், ரொம்ப முக்கியம். சரிங்களா? ஜாதகத்தை மீறி கோச்சார பலன் வேலை செய்யாது. கோச்சார பலனும் நல்லா இருந்து ஜாதகமும் நல்லா இருந்துச்சுன்னா கண்டிப்பாக நீங்கள் கொடுத்து வச்சவங்களா தான் இருப்பீங்க. ஹண்ட்ரட் பர்சன்ட் நல்ல விஷயங்களை அனுபவிக்க போகிறீங்கன்னு அர்த்தம். அதுதான் உண்மை. சரிங்களா? நம்ம வந்து பார்த்திங்கன்னா இப்போ இந்த கோச்சார பலனெல்லாம் பார்த்துட்டு இருக்கிறது வந்து பார்த்திங்கன்னா எல்லாத்துக்குமே செட் ஆயிராது. சரிங்களா? எல்லா ஒரு சில பேருக்கு செட் ஆகும், ஒரு சில பேருக்கு நீங்கள் சொல்கிறது அப்படியே நடக்குதுங்க சார், நீங்கள் சொல்கிறது நடக்குதுன்னு சொல்லுவீங்க. ஒரு சில பேருக்கு வந்து நான் சொல்கிறது அப்படியே ஆப்போசிட்டாக இருக்கும். நீங்கள் சொல்கிறீங்க சார் அது நடக்க மாட்டேங்குது, ஒவ்வொருத்தரும் ஒரு மாதிரி சொல்கிறாங்க, யா யார் ஒவ்வொருத்தரும் ஒரு மாதிரி சொல்கிறாங்க, யார் பேச்சு கேட்குறதுன்னு எங்களுக்கு தெரியல, எல்லாம் போட்டு ஒவ்வொருத்தர் ஒவ்வொரு ராசி பலன் சொல்கிறாங்கன்னு ஒரு சில பேர் சொல்லிட்டு இருக்கீங்க. அது பொதுவான பலனுங்க. பொதுவான பலன் அப்படி தான் இருக்கும். சரிங்களா? உங்கள் பிறப்பு ஜாதகம், தனி மனிதனுடைய ஜாதகம் பார்த்தா தான் நீங்கள் என்ன லக்னத்தில் பிறந்திருக்கீங்க, உங்களுக்கு பூர்வ புண்ணியாதிபதி எப்படி இருக்கார், அஞ்சாம் அதிபதி எப்படி இருக்கார், பாக்கியாதிபதி எப்படி இருக்கார், முக்கியமாக சொல்லப்போனால் லக்னாதிபதி எப்படி இருக்கார். லக்னாதிபதி நல்லா இருந்தால் தான் ஒரு மனுஷன் முழுமையாக இயங்க முடியும். அவங்க அழகாக இருக்கட்டும், அறிவாக இருக்கட்டும், திறமையாக இருக்கட்டும், என்ன வேணா இருக்கட்டும், லக்னாதிபதி நல்லா இருந்தால் தான் யோகத்தை முழுசாக அனுபவிக்க முடியும். லக்னாதிபதி கெட்டு போச்சுன்னா நீங்கள் அனுபவிக்க முடியாத வாழ்க்கையை, மற்ற உங்களை வச்சு அடுத்தவங்க அனுபவிச்சு போயிட்டே இருப்பாங்க. ஏணி படிக்கிற மாதிரி அவங்க ஏறிட்டு போயிட்டே இருப்பாங்க, உங்களால் அனுபவிக்க முடியாது. லக்னம்ங்கிறது ரொம்ப முக்கியம், லக்னாதிபதி ரொம்ப முக்கியம். இப்போ ரெண்டு கையில் ரெண்டு கால் இல்லை, கோடிக்கணக்கில் பணம் கொண்டு வந்து கொடுத்தா எப்படி அந்த மனுஷன் அனுபவிக்க முடியும்? அதே தான் லக்னாதிபதி நல்லா இருந்தால் தான் யோகங்கள் அனுபவிக்க முடியும். லக்னாதிபதி கெட்டு போனால் யோகத்தை முழுசாக அனுபவிக்க முடியாதுங்கிறதா ஒரு நிதர்சனமான ஒரு உண்மைன்னே சொல்லிடலாம். சரிங்களா? அதனால் உங்கள் தனிப்பட்ட ஜாதகம் பாருங்கள், என்ன தசாபுத்தி போதும் பாருங்கள், உங்கள் வயசு என்ன, என்ன கர்மாவில் இருக்கீங்க, என்ன அனுபவிக்க போகிறீங்க, என்னென்ன நடக்க போகுது, இதெல்லாமே உங்கள் தனிப்பட்ட ஜாதகத்தை பார்த்தா தான் நம்ம டீப்பாக தெளிவாக சொல்ல முடியும். சரிங்களா? மீண்டும் அடுத்த பதிவில் சந்திப்போம். நன்றி, வணக்கம்.